நெல்லையில் நேற்று நாம் தமிழர் கட்சியினுடைய கலந்து ஆலோசனை கூட்டத்தில் நடைபெற்ற அந்த சச்சரவு சர்ச்சை உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், செய்திகள்ல பார்த்திருப்பீங்க. அதில் வந்து சீமானிடம் கேள்வி எழுப்பிய இளைஞரினுடைய பெயர் பார்வின். அவர் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய இளைஞர் அணியினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கிறார். அவர் தான் சீமானிடம் நேற்று கேள்வி எழுப்பியிருந்தார். சீமான் வந்து அவரைத்தான் வந்து இருக்க இருந்தா இருங்க, இல்லை வெளியில போங்க, இது என்னுடைய கட்சி என்று சொன்ன அடிப்படையில் அவர் வந்து நேற்று கூட்டத்தில் இருந்து வெளியில் வந்தார். அவருடைய ஆதரவாளர்களும் அவர் அவருக்கு அவர் கேட்டவர்கள் என்ன தப்பு இருக்குன்னு அவருக்காக நியாயம் கேட்டவர்களும் அவரோடு சேர்த்து நேற்று வெளியே வந்திருந்தார்கள். அந்த கூட்டத்துல என்ன நடந்துச்சு, ஆக்சுவலி உண்மையிலே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றியும், சீமானோடு இவர்களுக்கு என்ன முரண் அப்படிங்கிறத பற்றியும், இவர் எத்தனை ஆண்டுகளாக நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறார் உள்ளிட்டவற்றை பற்றியும் அவரிடமே நாம் கேட்டறிய இருக்கிறோம். அவர் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். திரு பார்வின் அவர்களுக்கு வணக்கம் சொல்லி வரவேற்கலாம். வணக்கம் திரு பார்வின்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆஹ் எத்தனை வருஷமா நீங்க வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கீங்க, என்ன பொறுப்புல இருக்கீங்க? முதல்ல உங்களை பத்தி சுருக்கமா சொல்லிக்கங்க. நீங்க உங்க பேரு பார்வின் நானே சொல்லிட்டேன். நீங்க கட்சியில எத்தனை வருஷமா இருக்கிறீங்க, என்ன பொறுப்புல இருக்கிறீங்க?
அதான் கட்சியில ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருக்கேன். அதாவது எட்டு வருஷமா இருக்கேன் கட்சியில.
சரிங்க.
முதல்ல கட்சிக்குள்ள வரும்போது பகுதி பொறுப்பாளரா வந்தோம், பகுதி செயலாளரா வந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் பாளையங்கோட்டை தொகுதி செயலாளர். பாளையங்கோட்டை தொகுதி செயலாளரா நான் கட்சிக்கு வரும்போது அந்த பொறுப்பு எடுக்கும்போது பாளையங்கோட்டையில ஒரு முந்நூறு உறுப்பினர்கள் தான் இருந்தாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு தான். அப்புறம் நம்ம அந்த பொறுப்புல இருந்து வெளியில, அதாவது அடுத்த கட்டத்துக்கு நம்ம வரும்போது ஒரு ஆயிரத்தி முந்நூறு உறுப்பினர் இருந்தாங்க. பதினோ பன்னெண்டாயிரம் ஓட்டு வந்துருந்தது நமக்கு. அப்ப அவ்வளவு தூரம் நம்ம குறைஞ்ச ஆட்களை வச்சு நம்ம அவ்வளவு உழைப்பை போட்டிருந்தோம்.
ம்.
ஒரு எல்ஐசி ஏஜென்டை விடையும் நோட்டை தூக்கிட்டு வீடு வீடா அலைஞ்சு நாம் தமிழர் கட்சிக்கு உறுப்பினர் சேர்த்திருக்கேன்.
ம்.
வீடு வீடா போயிருக்கேன். ஒருத்தன் ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க, இங்க திருநெல்வேலியில பாளையங்கோட்டையில ஒரு முக்குல இருப்பான், அங்க வர சொல்லுவான்.
ம். ம்.
நான் சரின்ட்டு பைக்கை தூக்கிட்டு அங்க போவேன், வேலையெல்லாம் விட்டுட்டு.
ம்.
அங்க போனா அவர் திடீர்னு சொல்லிடுவாரு, நான் வீட்டுக்கு வந்துட்டேன், சாயங்காலம் பார்ப்போம் பாரு.
ம்.
சரின்னு அதே நோட்டை தூக்கிட்டு நான் ஸ்கூல் பிள்ளைகள் மாதிரி வீட்டுக்கும் வீட்டுக்கும் ஆஹ் என் வீட்டுக்கும் அடுத்தவங்க வீட்டுக்கும் என் ஆபீஸுக்கும் அடுத்தவங்க வீட்டுக்குமா நான் அலைஞ்சிருக்கேன். அப்படிலாம் தான் நம்ம உறுப்பினர்களை சேர்த்தோம்.
ம்.
அப்படி கஷ்டப்பட்டு திருநெல்வேலியில உருவாக்குனதுதான் நாம் தமிழர் கட்சி. இங்க வந்து பெரிய திமுக, அண்ணா திமுக, மற்ற கட்சிகள்லாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே. ம்.
திருநெல்வேலியில பொதுவா எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும் எல்லா அமைப்புகளுமே. அதை தாண்டி நம்ம வந்து, நீங்களும் திருநெல்வேலிக்காரர் தான், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமா.
நம்ம அதையும் தாண்டி இங்க நம்ம சக்தியை மீறி முண்டாசு போட்டு இந்த கட்சியை நம்ம வளர்த்து கொண்டு வந்தோம்.
ம்.
எல்லார்ட்டையும் மொத்தமே எல்லார்ட்டையும் நல்லா சகஜமா பழகிதான் இருந்தோம். இப்போ காலப்போக்குல அண்ணனுடைய செயல்பாடுகள்லயுமே திருப்தி இல்லை. சரி அண்ணன்ட்ட பேசலாம்னு முயற்சி பண்ணும்போது ஏதாவது குறுஞ்செய்தி ஏதாவது போட்டாலுமே அண்ணன் அதை அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றது இல்ல.
ம்.
முதல் முதல்ல அண்ணன் கட்சிக்கு நம்மளெல்லாம் கூப்பிடும்போது, அண்ணன் இருக்கேன்டா உனக்கு, நீ என்னடா இருக்க, நீ என்னடா குழப்பத்துல இருக்க, நீ வேற யாரையும் நினைச்சிட்டுலாம் இருக்க வேண்டாம், நம்ம கட்சிக்கு வா, அண்ணன் இருக்கேன், அண்ணன்ட்ட எப்பனாலும் பேசு, அண்ணன் இருக்கேன் அண்ணன் இருக்கேன் அண்ணன் இருக்கேன் அண்ணன் இருக்கேன்னு ஒரு நூறு நேரம் சொன்ன வாய் இன்னைக்கு நேத்து என்னைய பார்த்து கேக்குது, நீ யாரா, உனக்கும் கட்சிக்கு என்னடா சம்மந்தம்னு கேட்காரு.
ம். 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 ஓ.
அந்த லட்சணத்துலதான் இருக்கு. அவருக்கு தெரியும், நம்மளுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே அவர் கேட்காரு, உனக்கு எனக்கு என்னடா சம்பந்தம் இருக்குன்ட்டு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து சாதி ரீதியா நான் கட்டமைச்சேன்னு சொல்லி சொல்றாரு. நான் சாதி ரீதியா கட்டமைக்கல.
ம்.
ஆக்சுவலா நான் எனக்கு ஏன் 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 என் சொந்தக்காரங்களே எல்லா சாதியிலும் இருக்காங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு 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 தான் ஒரு பேக்ரவுண்ட் தான் நமக்கு.
சரி. ம்.
இன்னொன்னு, ஆறு தொகுதியிலையுமே நான் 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 வந்து சீஃப் ஏஜென்டா இருந்தேன் இந்த தடவை எலெக்ஷனோட.
ஓ, எலெக்ஷன்ல.
அதனால எனக்கு ஆறு தொகுதியிலுமே, ஆமா ஆறு தொகுதியிலுமே நல்ல பழக்கம் பரிச்சயம். நான் எல்லாத்தையும் நல்லா முறை சொல்லி பழகிடுவேன். எந்த கம்யூனிட்டிலாம் தெரியாது, ஆனா முறை சொல்லி பழகுவேன். அப்ப எல்லார்ட்டையுமே நல்ல பழக்கத்துல இருக்கும். அப்ப இப்ப இங்க என்னன்னா, திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பாளருக்கு வந்து நமக்கு எதிராக பார்வின் ஒரு டீம் திரட்டிடுவானோ அப்படிங்கிற ஒரு அச்சம். அதுக்கு நம்மகிட்ட அவங்க பேசிருக்கலாம். அதை விட்டுட்டு அண்ணன்ட்ட தப்பு தப்பா பேசி சீமான சீமான் வந்து பார்வின் வந்து சாதி ரீதியா கட்டமைக்கான் அப்படி இப்படின்னு ஒரு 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 தவறான ஒரு புரிதல் அவருக்கு உண்டாக்கி நம்மகிட்ட கேள்வியே கேட்கல அவரு.
ம்.
இனி பேசவும் விடல. சரி, அப்போ நான் நான் சாதி ரீதியா கட்டமைக்கேன்னு சொல்றாருல, அதே மேடையில அண்ணன் பேசுற பேச்சை பாத்தீங்கன்னா, பழனி பாபா வந்து ஏதோ ஒரு இடத்துல சொன்னாராம், நான் நான் அருவாள் எடுத்து வெட்டிடுவேன்டான்னு சொன்னாராம்.
ம். ம்.
நான் வந்து ஒரு சாதியா கட்டமைக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப அதே மேடையில எங்க அண்ணன் ஜாதிய ரீதியா பேசுறாரு அவரு அப்படின்னு சொல்றது ரொம்ப பெருமையா?
ம்.
நம்ம கூட இருக்க நபரே என்ன கேக்குறான், பார்வின் வந்து சாதி ரீதியா கட்டமைக்கான்னு சொல்லிட்டீங்களானே, அதுக்கான ஆதாரங்கள் என்ன இருக்கு?
ம்.
ஏதாவது மாவட்ட பொறுப்பாளர்கிட்டயோ தொகுதி எங்களை மாதிரி தொகுதி பொறுப்பாளர்கிட்டயோ யாரையா கேட்டீங்களானே, ஏதாவது விசாரணை பண்ணீங்களா அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் கேட்க முடியாது, எவங்கிறதையும் கேட்க முடியாதுன்னு சொல்லுதாரு.
ம்.
அப்ப நம்ம நம்ம கூட இருந்தவர் நம்ம ஆதரவாளர் அவர் என்ன கேட்காரு, அந்தோனி விஜய் என்ன கேட்காருன்னா, அப்போ சாட்டை துரைமுருகன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தென்காசியில கூட்டத்துல என்ன பேசுறான், மேடையிலேயே பேசுறான்.
ம். ம்.
நான் வந்து என்னடா நானும் தான் இதே ஊர் தான் அப்படின்னு சொல்லி பேசுறான். அப்ப எதிர்த்தால இருக்க சாதிகளை பூரா மத்த தமிழ் குடிகளை பூரா அசிங்கப்படுத்துறாப்லையா?
ம்.
ஏன் அவங்கள அச்சுறுத்து அச்சுறுத்துறது தானே. ஏன் நாம அப்படின்னா அச்சுறுத்துறது தானே.
ம்.
இப்ப அதை கேட்கும்போது அவன் மறாண்டா பேசுவான் அப்படிங்கிற அவரு அவரு பேசலாமா?
ம். ம். ம்.
நாங்க எந்த சாதியை பத்தி நம்ம பேசல, பேசாமலே நம்ம சாதியவாதியா.
ம்.
திரும்ப அந்த அதே பிரச்சனை அதே அதே சம்பவத்துல நீங்க நல்லா பாருங்க.
ஓகே.
அதே சம்பவத்துல நான் பேசிட்டு வெளியே வரேன், அவர் அந்தோணி விஜய்க்கு நெருக்கடி வருது, அவரை அடிக்க வராங்க, சாட்டை துரைமுருகன் அடிக்க வராப்புல.
ம்.
திரும்ப அங்க ஒரு கைகலப்பாகுது.
எதுக்காக?
எதுக்காகன்னா அதுதான் அது அது அவங்கதான் சொல்லணும்.
அவர் அந்த விஜய் உங்களுக்கு நியாயம் கேட்டதுக்காக. ஓகே, நியாயம் கேட்டதுக்காக அவரை அடிக்கிறாங்களா?
நியாயம் கெட்டதுக்காக அடிக்க வரான் சாட்டை துரைமுருகன். அவனுக்கு என்ன, அவனு எங்களை மாதிரி ஒரு சாதாரண ஒரு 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 பொறுப்பாளர் தானே, வேற என்ன அவரு?
ம்.
ஆஹ் அவரு அடிக்க வராப்புல.
அப்ப நேத்து அங்க கையில ஆயிடுச்சா?
ஆமா, அவர் அடிக்க வரும்போது நமக்கு ஆதரவான ஆள்கள், அதாவது பெரியவங்க இருப்பாங்கல்ல, அவங்க அஞ்சாறு பேர், என்னப்பா நீ கேள்வி கேட்கல அடிக்க வர தம்பி, இதெல்லாம் சரியா இருக்காதுன்னு அவனை சட்டை பிடிச்சி தள்ள, இதெல்லாம் அசிங்கமா இருக்கும் தம்பி, எங்க இருந்து எங்க வந்து பிரச்சனை பண்ணுதீங்க நீங்க, பிடிக்கலாம் விடுங்க, இந்த இந்த சோழிலாம் வச்சுக்கிட கூடாது, அக்கா அசிங்கமாயிரும் கெட்டு போயிரும் தப்பாயிரும் பாத்துக்கன்னு சொல்லி சத்தம் போட்டு அவரை அனுப்புதாங்க.
ம். ம். ம்.
அப்போ அந்தோணி விஜய் மறுபடியும் வெளியே வர்றாரு.
ம்.
வெளியே வந்த பிறகு இது அதுக்கப்புறம் எங்களுக்கு கிடைச்ச தகவல், வெளியே வந்த பிறகு ரொம்ப பேசியிருக்காப்புல சாட்டை துரைமுருகன். ஆமாடா நான் தான்டா அவனுல அந்த மோனல அந்த மோனலான்னு சொல்லி பேசியிருக்காரு அவரு.
ம். உள்ளுக்குள்ள மத்தவங்க கிட்ட.
மத்தவங்ககிட்ட சத்தம் போட்டு பேசியிருக்காப்புல. அங்க இருக்கக்கூடிய ஆட்கள், முன்னாடி உட்கார்ந்திருந்த ஆட்கள் என்கிட்ட அது இன்னைக்கு சொன்னது அது.
ஓகே.
ஆமா. நான் அதாவதுண்ணே, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தல்ல ராக்கெட் ராஜா வந்து இங்க நடந்த பிர-, தேர்தல்ல வந்து நீங்க தான் வாக்களிக்கணும்னு சொல்லி ஒரு, ஒரு பதிவு போட்டு விட்டாரு.
சோ ம். ம். ம்.
அது பயங்கரமான ரீச் எல்லா இடத்துலயும். அப்ப நான் என்ன பண்ணேன்னா, நான் இவங்க எல்லாம் இனி சாதியவாதியான்னு சொல்லக்கூடிய நானும் ராக்கெட் ராஜாக்கு சொந்தக்காரன் தான்.
ம். ம். ம்.
அப்போ நான் என்ன பண்றேன்னா, நான் அவருக்கு எதிராக ஒரு, ஒரு வீடியோவே போடுறேன்.
ஓகே.
ஆஹ் அவருக்கு எதிராக நான் வீடியோ போடுறேன். அன்னைக்கெல்லாம் நான் சாதியவாதியா தெரியல.
நாம் தமிழர் கட்சியின் சார்பில் நிறுத்தப்பட்ட வேட்பாளருக்கு ஆதரவாக மட்டுமே நீங்க பேசுறீங்க. ஒரு கட்சி சார்பில் இருந்து நீங்க பேசியிருக்கிறீங்கிறீங்க. ஓகே.
ஆமா, ஆமா.
ம்.
அது, அதன், அதன் மூலமா நான் எவ்வளவு பிரச்சனைகளை நான் சந்திச்சிருக்கேன், எத்தனை பேரோட அச்சுறுத்தல் நான் சந்திச்சிருக்கேன், நான் எத்தனை பேரை நேர்ல பார்த்து இது அதுன்னு சொல்லி விளக்கம் கொடுத்துருக்கேன்னு எனக்கு தெரியும். ம், அன்னைக்கெல்லாம் நம்ம சாதியவாதியா தெரியல.
சரி.
அதுக்கப்புறம் சாதியவாதியா நம்ம தெரியுதோம். ஏன் சாதியவாதியா தெரியுதோம்? சரி, அதெல்லாம் விடுங்க. ஒரு கட்சி தலைவர் நம்ம மேல குற்றச்சாட்டு வருது, அப்ப நம்மளை கூப்பிட்டு அவர் விசாரிக்கணுமா வேண்டாமா?
இப்ப நேத்து வந்து ஆலோ ஆக்சுவலி நேத்து ஆலோசனை கூட்டம் தானே.
அண்ணன்
ஆலோசனை கூட்டத்துல ஆமா, கலந்தாய்வு கூட்டம்.
கலந்தாய்வு கூட்டம் தானே.
கலந்தாய்வு போது உங்களுடைய உங்களுடைய உங்க தரப்பை கேட்கவே இல்லையா? எதுவுமே கேட்கலையா? எங்க ஏன் உங்களை எதுக்கு வெளில போக சொல்றாரு?
கேட்கவே இல்லை, கேட்கவே இல்லை.
நீங்க சொல்ல ஆரம்பிச்சாலும் வெளில போக சொல்றாரா?
இல்ல, அவர் முந்தின நாளே அவர் வந்து ஒரு முடிவோட வந்த மாதிரிதான் தெரியுது. அவர் முந்தின நாளே உட்கார்ந்து திட்டம் போட்டு இவங்களை பேச விடக்கூடாது, இவன் பேசினோம்னா நம்ம வந்து இவங்களை வந்து விரட்டி விட்டுறணும் அப்படிங்கிற ஒரு முடிவோட தான் இருக்காங்க.
ஓகே.
தெளிவா இருந்து பேசுனாங்களா இல்லைன்னா நேத்த ஒன்னும் சொல்ல விரும்பல அண்ணனை. ஆமா, அதனால எல்லாரும் சொல்லுவாங்கல்ல போதையில பேசுறாருங்க சில நேரங்கள்ல, அப்படி எதுவும் பேசினாரான்னு தெரியல.
ம்.
ஏன்னா நம்ம பேசணும்னு எந்திக்கிறேன். இனி எட்டு வருஷமா நான் கட்சியில இருக்கேன், அவருக்கு தெரியும்.
ம்.
பல நேரங்கள்ல பார்த்திருக்காரு. திருநெல்வேலி வந்தாருன்னா என்னுடைய பதாகை இல்லாத, அஹ், என்னுடைய படம் இல்லாத பதாகையே இருக்காது. ம், அவ்வளவு தூரம் நம்ம எல்லாத்தையும் பழகி இருக்கோம், அவ்வளவு தூரம் நம்ம, அஹ், முன்னால நிக்கும், அவருக்கு எல்லாம் தெரியும்.
ம்.
தெரிஞ்சுட்டு நான் எந்திரிச்சு நிற்கும் போது பேசவே விடல. அண்ணன் தான் கேட்க, அண்ணன் உங்கள்கிட்ட பேசணும்னே அப்படிங்க.
ம்.
நீ யார்றா, உனக்கு எனக்கும் கட்சிக்கும் சம்ம என்னடா சம்பந்தம் இருக்கு, நீ எதுக்குடா பேசணும் அப்படிங்காரு. அப்படின்னு சொல்லி த-, தப்பான
கட்சிக்கு என்ன சம்பந்தம்? நீங்க தான் கட்சியில பொறுப்புல தானே இருக்கீங்க. அப்புறம் உங்களுக்கு கட்சிக்கு என்ன சம்பந்தம்னு எப்படி கேட்க முடியும்? நீங்க கட்சியில இளைஞரணி மாவட்ட பொறுப்புல இருக்கிறவரை பார்த்து கட்சிக்கு உங்களுக்கு எப்படி சம்பந்தம்னு எப்படி கேட்க முடியும்?
நான் இப்போ மாவட்ட பொறுப்புங்கிறத கூட விட்டுருவோம். நாம் தமிழர் கட்சியில வந்து சீமான் மட்டும்தான் பொறுப்புல இருக்க மாதிரி, அண்ணன் சீமான் மட்டும்தான் பொறுப்புல இருக்க மாதிரி, மத்த எல்லாருமே பொறுப்புல இல்லாத மாதிரி தான் அங்க. ஆனா நான் எவ்வளவு உழைச்சிருக்கேன், எவ்வளவு கூட நின்றுருக்கேன்.
ஓ ஓகே.
சரி, இனி யாருன்னு தெரியலன்னே வச்சுக்கோங்களேன், வேட்பாளர்கள்ட்ட வேட்பாளர்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கணுமா இல்லையாப்பா?
ம்.
அந்த இடம் தேர்தலில் ஏன் ஓட்டு குறைஞ்சுது, உங்க கூட யாரெல்லாம் நின்னா, எவ்வளவு வேட்பாளர், எவ்வளவு பொறுப்பாளர் உங்க கூட வேலை பார்த்தாங்க, யார் யாரெல்லாம் நின்னான்னு கேட்டு என்னைய தெரிஞ்சிருக்கணுமா வேண்டாமா நீங்க?
கண்டிப்பா.
ஆ? நான் வந்து நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் தொடர்ச்சி அது கூட இவங்க கூட நான் அலைஞ்சிருக்கேன்.
ம்.
என்னைய பார்த்து சாதியவாதின்னு சொல்லுவாங்க. இவங்க எல்லாரும் தேர்தலோட என்னென்ன கூத்து பண்ணாங்கிறது எனக்கு தெரியும். அதை இப்ப பேச போறது இல்ல, நான் பேசுவேன்.
இப்போ ஆக்சுவலி நேத்து வந்து நேத்து வந்து பவுன்சர்ஸ் நேத்து பவுன்சர்ஸ்லாம் அங்க இருந்தாங்களா? பவுன்சர்ஸ் எதுக்காக இருந்தாங்க?
அது என்னன்னே தெரியலண்ணே. அவங்க ஏற்கனவே பிரச்சனை வந்துரும் ஒரு முடிவுலதான் இருந்திருக்காங்க. பிரச்சனை வரப்போகுது, இவங்களை பேச விடக்கூடாது, தூக்கி வெளியே தூக்கி போட்டுறணும்.
ஓகே.
ஏன்னா ஒரு வருஷமும் கலந்தாய்வுல வந்து செல்போன் எல்லாம் புடுங்கி வைக்க மாட்டாங்க. இந்த முறை செல்போன் எல்லாம் வாங்கி எங்களுக்கு டோக்கனை கொடுத்து நீட் எக்ஸாம் நீட் எக்ஸாம்னு பேசுதாருலா, ஏன் அதை புடுங்குது இதை புடுங்குதுன்ட்டு.
ம். ஆமா.
உன் சொந்த கட்சிக்காரன் தானே.
ம்.
ஆனா ஒண்ணும் இல்லைண்ணே, இன்னொரு விஷயத்த கேளுங்க. நாம் நடக்கிறது வந்து நாம் தமிழர் கட்சியுடைய உட்கட்டமைப்பு கலந்தாய்வு கூட்டம், சரியா?
ஓகே.
இங்க இன்னொரு அமைப்பு வச்சிருக்கக்கூடிய செந்தில் மல்லருக்கு என்ன வேலை சொல்லுங்க?
ஓகே. அவரு அவரு தனியா இன்னொரு அமைப்பு வச்சிருக்கிறாராமா? ஓகே.
அவர் வேற, ஆனா அவரை நம்ம குறைச்சு பேசல. அண்ணன் போராளி தான், அவரு அவர் சமுதாயத்துக்கு வேண்டிய ஆளுதான்,
பட் அவரு இந்த இந்த கட்சி எஸ் எஸ் இந்த கட்சி கூட்டத்துல இப்ப நான் வந்து திராவிட இயக்கத்தை ஆதரவாளர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சாதனைகளை பேசக்கூடியவன் தான். ஆனா திரா திமுகவுடைய செயற்குழு கூட்டத்துல போய் நான் உட்கார முடியாதுல்ல. அது அவங்க ஏன்னா நான் கட்சி உறுப்பினர் இல்ல இல்ல.
பேச முடியாதுல.
எஸ், அது வேற. எஸ், அந்த நீங்க சொல்றீங்க.
ஆஹ் அதே மாதிரி இங்க இங்க கொண்டு அவரை முன் வரிசையில உட்கார வச்சிருக்காங்க.
ம். ஓகே.
ஆமா, இன்னொன்னு என்னன்னா, நேத்து எல்லாரையும் அண்ணன் பேச விடுவார் ஒவ்வொரு வாட்டியும். நேத்து அண்ணன் யாரையும் பேச விடல, அவரே பேசிட்டாரு.
ம்.
ஏன்னா நாங்க முந்தின நாளே சொல்லியிருந்தோம், வேற யாராவது பேசுனா, அதாவது கட்சிக்கு சம்பந்தம் இல்லாத ஆட்கள் யார் பேசினாலுமே நம்மளும் எந்திரிச்சு எதிர்ப்பு தெரிவிக்கணும்.
ம்.
ஏன்னா இங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளரோ தொகுதி செயலாளருக்கோ பேசுறதுக்கு அனுமதி கிடையாது எப்பவுமே கலந்தாய்வுலயே.
ஓகே.
அப்ப அப்படி உங்க சொந்த கட்சிக்குள்ள இருக்கவனுக்கே நீ அனுமதி கொடுக்காம வேற ஆளை கொண்டு பேச விட்டா அது எப்படி நம்ம ஏத்துக்க முடியும்?
ஓ! ம். சோ
அதெல்லாம் கேட்கணும்னு நினைச்சிருந்தோம். அண்ணன் அதுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல. நேத்து அவரே பேசிட்டாரு, வேற யாரையும் பேச விடல, அவரே ஏறி பேசிட்டாரு.
ம். இப்ப அவர் வந்து வாதம் சொல்றாரு இல்லையா?
ஆஹ் ஆமா.
அதாவது இப்படிதான் இருக்க முடியுங்க, இது சர்வாதிகாரம், இந்த சர்வாதிகாரம் தான் வந்து கட்சியை காப்பாத்துங்கிறாரு. நீங்க அந்த கருத்துல முரண்படுறீங்களா?
சர்வாதிகாரம் எப்படின்னா கட்சியை காப்பாத்தும். கட்சியை காப்பாத்தலானே, பதினாலு வருஷம் கட்சியை காப்பாத்தலாம். அப்ப நம்ம போற ரூட் தப்பு தானே.
ம்.
இப்ப அண்ணன் சொல்லுதாரு, நான் எடுத்து வைக்கிறது எல்லாமே வியூகம், நான் சொல்லுவதை கேட்டு இருக்கணும், வண்டியை நான் ஒருத்தன் தான் ஓட்ட முடியுங்காரு.
ம். ம்.
ஒரு ஆளு கரெக்டா ஓட்டினா பிரச்சனையே இல்லையே.
ம்.
நம்ம கோயிலுக்கு போறோம்னு நினைச்சிட்டு இருக்கோம், அது குளத்தை பார்த்து போச்சுன்னா நம்ம எப்படி என்ன எப்படி நம்ம நம்பி அந்த வண்டியில உட்கார முடியும்? ஏன்னா குளத்துக்கு போறியனே அப்படின்னு சொன்னா அவரு நம்மள நம்மளையே நாலு பேரை வச்சு கட்டம் கட்டி இவன் அப்படி இப்படி நம்மளையே கார்னர் பண்ணா என்ன செய்ய முடியும்?
கண்டிப்பா. இல்ல
நம்ம யாரு பேசுறாங்களோ, யாரு எதிர்த்து பேசணும் அவனை கட்டம் கட்டி அனுப்பிடணும்.
இல்ல சரி வண்டி ம்.
அதுதான் இங்க நடக்கிற வேலை.
இப்போ இதுல வந்து தொடர்ச்சியா வந்து ஒரு சிக்கல் வந்து அவர் தரப்புல வைக்கக்கூடிய வாதம் அப்படிங்கிறது துரோகிகள் அல்லது துரோகம் செஞ்சிடறாங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. அநேகமா உங்களே நோக்கி அடுத்து உங்களை நோக்கி துரோகிகள் எழுத ஆரம்பிச்சுட்டாங்க.
எழுதி எழுதி எழுதியாச்சு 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 எழுதியாச்சு.
ஓகே.
நான் துரோகி, நான் துரோகி, இப்போ இப்ப இருக்கிற எல்லாரும் நாம் தமிழர்ல இருக்கவங்க எல்லாருமே தமிழின காவலர்கள், பாதுகாவலர்கள்.
ஏன் ம். ஓகே.
நான் துரோகி, நான் துரோகி. ஏன்னா இங்க இறுக்கமா சாதிய பிரச்சனைகள், சாதிய இறுக்கங்கள் இருக்கக்கூடிய திருநெல்வேலிக்குள்ள ஒவ்வொரு ஊர்லயும் போய், எப்பா எனக்காண்டி ஓட்டு போடுங்கப்பா, அஹ் நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கணும், தயவு செஞ்சு இந்த தேர்தல ஒரு தேர்தல வேலை செய்யுங்கன்னு சொல்லி ஒவ்வொரு ஊர் ஊரா போய் என் சொந்த கார்ல நான் அறுபதாயிரம் நாற்பதாயிரம் பெட்ரோல் செலவு பண்ணி நான் ஊர் ஊரா போய் கையில காலில் விழுந்து எல்லாரையும் வேலை பார்க்க வச்சிருக்கேன்.
ம். ம். ம்.
நான் துரோகி. இப்போ உண்மையிலேயே துரோகம் பண்ணதான், கட்சிக்கு துரோகம் பண்ணவன கூட வச்சுட்டு இதாரு அவரு.
எனக்கு ஒரு கேள்வி பர்வீன், இந்த தருணத்துல இதை எப்படி கேட்கறதான்னு தெரியல. இப்ப இயல்பாவே நாம வந்து ஒரு நிறுவனத்துக்கு ரொம்ப விசுவாசமா, இப்ப நம்ம சம்பளத்துக்கு தான் வேலை பார்த்திருப்போம். ஒரு நிறுவனத்துல ஒரு நாள் விசுவாசமா வேலை பார்த்திருப்போம். திடீர்னு அந்த முதலாளி ஒரு நாள் நீ வேலையை விட்டு போனாலே நமக்கு தாங்க முடியாது, அழுக வரும். நான் அந்த கம்பெனிக்கு எவ்வளவு வேலை பார்த்தேன்னு. இங்க வந்து நீங்க சம்பளத்துக்காக வேலை பார்க்கல, உங்க உங்க கை காசை போட்டு தான் வேலை பார்த்திருப்பீங்க. உங்களுடைய உழைப்பை போட்டிருப்பீங்க, உங்க வயது, உங்களுடைய இளமை, உங்களுடைய பணம் எல்லாமே செலவிடப்பட்டிருக்கும். இது வரைக்கும் வித்தியாசமா எவ்வளவு செலவு பண்ணிருப்பீங்க அந்த கட்சிக்காக? ஒன்று. நேற்று வந்து அவர் வந்து நீ யாரு வெளியில போன்னு சொன்னப்போ உங்க மனநிலை எப்படி இருக்கு?
இல்ல, செலவு பண்ணது வந்து நம்ம நம்ம அவருக்காக செலவு பண்ணலனே, எனத்துக்காக செலவு பண்ணோம். எனத்துக்கு நம்பி நம்ம நினைச்சு செலவு பண்ணோம்னு வைங்களேன்.
நீங்க தாண்டி இருந்தா அங்க கொள்கைக்காக தான் செலவு பண்ணிருக்கீங்க. Yes, okay.
அது அது ஏன் தகுதிக்கு சில பல லட்சங்கள் நம்ம செலவு பண்ணியிருக்கோம் இல்லைங்களே. இப்ப அதை நம்ம அதை அதை இப்ப இப்ப பேச வேண்டாம், அதை பேசுவோம் நம்ம அதையுமே.
ம். ஓகே, ரைட். ம்.
ஆமா, சில பல லட்சங்கள் நம்ம செலவு பண்ணியிருக்கோம் நம்ம தகுதிக்கு.
ம்.
அப்போ அவரு நம்ம கூட நின்ன ஒவ்வொருத்தரும் நம்ம எத்தனை பேரை எனக்கு நம்ம எனக்காக ஒரு பத்து நாள் கட்சியில இருப்பா, எனக்காக ஒரு அஞ்சு நாள் இருப்பா, சரி பண்ணிடலாம்ப்பா அப்படின்னு நம்ம சொல்லி கூட்டு வந்திருக்கோம் பாருங்க. நேத்து இருந்த நூத்தி ஐம்பது பேர்ல நூறு பேர் நான் சொல்லி கூட்டு வந்த ஆளுக்க.
ம். ஓகே.
ஒருத்தர் வரமாட்டானா கலந்தாய்வுக்கு, நான் வரலப்பா. வீடு இப்ப என்ன கட்சிகளா இல்லாம இருக்கு, நான் நான் என்ன விஜய் கட்சிக்கு போறேன், ADMK போறேன், பிஜேபி போறேன்னு ரெடியா இருந்தாங்க.
ம். ம்.
ஏகப்பட்ட கொஞ்ச நாள் போருங்க, ஒரு அஞ்சு நாள் போருங்க, ரெண்டு நாள் போருங்க, கூட்டம் வந்துட்டு நம்ம பேசிடுவோம், பேசி முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கூட்டு வந்தா அவங்க எல்லாரும் முடியுமே என்னைய அசிங்கப்படுத்தி நாய பைய வெளியே போலாங்காரு அவரு.
ம்.
அப்போ நம்மளை நம்பி ஒரு ஐயாயிரம் பேர் ஓட்டு போட்டிருக்காம நம்ம ஏய் ஓட்டு போடுப்பா, அந்த வாட்டி போடுப்பா, அண்ணனுக்கு போடுப்பா நம்ம அப்படின்னு சொல்லி ஓட்டு கட்டம் பாருங்க.
நேத்து ம்.
அவன் பூரா என்னைய வந்து இப்போ செருப்பை கொண்டு அடிச்ச மாதிரி அவன் நம்மள்ட்ட கேட்கான்.
ம். உனக்கே மரியாதை இல்லையே, உன்னையும் இப்படி சொல்லிட்டாரே.
சில ஆமா ஆமா, நிறைய பேர் நிறைய போன்கள் எல்லாருமே என்னன்னா, தம்பி உனக்கே இந்த அசிங்கமா, உனக்கே இந்த கேவலமா, உன்னையவே வெளியே போன்ட்டாரா அப்படின்னு. இதுல இதுல என்ன அவர்தான் அவர்தான் நான் அமைதியா வெளியே வந்துட்டேன்.
ஆனா நீங்க எல்லாரும்
சரி, நமக்கு ஒரு வருத்தத்துல நான் வெளியே வந்துட்டேன்.
ம். ம்.
ஆனா சீமான் அண்ணன் ஒரு தலைவரா இல்லையா அப்படிங்கறத எல்லாரும் உணர்ந்துட்டான். அந்த இடத்துல திரும்ப பேசி கைகலப்பாய், யாரையா பேசுனீ அப்படின்னு பேசி கேட்டு பேச முடியும்,
ம்.
பேச முடியும். சரியா? பேசி கைகலப்பாயி அசிங்கமா இருந்துன்னு வைங்களேன், என் மேல பெரிய பாவப்பழி வந்திருக்கும். இன்னைக்கு நான் சத்தம் கட்டாம வந்த பிறகு அங்க இருக்க நூத்தி ஐம்பது பேருக்கும் இவர் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. ஆமா, இவ்வளவு நாள் கூட இவ்வளவு நாள் கட்சிக்கு வேலை பார்த்திருக்கோம். சரி, நான் வேலை பார்த்தாலும் உனக்கு தெரியல அப்படின்னா ஓன் தப்பு தானே.
எஸ், கண்டிப்பா.
ஓட்டு என்ன என்ன எனக்கு
இல்ல, நீங்க அந்த செல்போன் எடுத்துட்டு போக கூடாது, செல்போன் எடுத்துட்டு போக கூடாதுன்னு சொன்னதுல ஒரு வேளை இப்ப சமீப காலமா அவருடைய வாய்ஸ் நோட்ஸ் எல்லாம் வெளியில வர ஆரம்பிக்குது இல்லையா? அவர் பேசுனது காளியம்மாளை பத்தி பேசியது, பிசுறுன்னு சொன்னது, வேற ஒரு சகோதரியை பற்றி பேசியது, பெண்கள் ஒரு சாமியார்ட்ட இருக்கக்கூடிய பெண்களை பத்தி ரொம்ப மோசமான லாங்குவேஜ்ல பண்ண கமெண்ட்ஸ்.
ஆமா, ஆமா.
ஸோ இதுக்கு அஞ்சு அவர் செல்போன் எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரா? உள்ள நடக்கக்கூடியதை யாரும் ரெக்கார்ட் பண்ணிடுவாங்கன்னு?
இல்ல அப்படிதான். அதாவது சவுத்துக்கு வந்த உடனே சவுத்துல வந்து மூணு மூணு மீட்டிங்கோ நாலு மீட்டிங்கோ போனை கொண்டு வரக்கூடாதுன்னு இருக்காங்க. ஏன்னா தென் மாவட்டத்துல எப்படி பொதுவா திருநெல்வேலியில பிரச்சனை வரும்னு அவருக்கு உறுதியா வரப்போகுது.
ம்.
ஏதோ கேள்வி கேட்க போறோம்னா நம்ம பதில் சொல்ல முடியாம இருக்க போறோம், சண்டை போட போறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு அவருக்கு.
ம்.
அதனால இங்க போனை கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி இந்த நாலு மாவட்டத்திலயுமே போனை கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்திருக்காங்க.
ம்.
காரணம் என்னன்னா இதுதான், நம்ம இவர் பேசுவாரு, இப்படி ஏதாவது ஏற எசக்கு பொசக்கா வரும், போட்டு வீடியோ எடுத்து போட்டுருவானோ, இவ்வளவுதானா நாம் தமிழர் கட்சி, இவ்வளவுதானா சீமானே, இவ்வளவுதானா அப்படின்னு ஒரு ஒரு சிறுமைப்படுத்தப்பட்டுருவோமோங்கிறதுனாலதான் அவங்க இது பண்ணல.
வெற்றி வெற்றிக்குமரன் போன பொழுதோ அல்லது இதுக்கு முன்னாடி ராஜீவ்காந்தி இது மாதிரி சிக்கல் வந்த பொழுதோ, வெற்றிக்குமரனை உங்க வெளியில அனுப்பிய பொழுதோ, இப்ப நீங்கெல்லாம் கூட அன்னைக்கு உங்ககிட்ட நீங்களும் ஒருவேளை இன்னைக்கு இருக்க நீங்கன்னா நீங்களும் உங்களை மட்டும் குறிப்பிடல, இன்னைக்கு இருந்த எல்லாருமே இவர்கள் அண்ணனுக்கு துரோகம் பண்ணிட்டு போறாங்கிற மனநிலமா இருந்தீங்களா? இல்ல அன்னைக்கே உங்களுக்கு மாற்று கருத்து வந்துச்சா?
அதெல்லாம் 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 கிடையாது. நாங்க எப்பவும் பைத்தியம் எங்களுக்கு ஏற்கனவே தெளிஞ்சு போச்சுனே.
ம்.
ஆமா, ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே தெளிஞ்சிட்டு பைத்தியம். இருந்தாலும் நம்ம வந்து இந்த தமிழ் தேசியத்தை பேசுறதுக்கு ஒரு ஆள் கிடையாது.
ஓகே. ஓகே.
பெரிய அளவுல பேசுறதுக்கு ஆள் இல்ல.
ம்.
தலைவர் பிரபாகரன், தமிழ் தேசியம், தனி ஈழம் அப்படிலாம் பேசுறதுக்கு வேற ஆள் இல்லாம இருந்துச்சு.
ம்.
அதனால சரி வேற வழி இல்ல, வேற வழி இல்லைன்ட்டு அண்ணன் கூடவே இருப்போன்ட்டு இருந்தோம். ஆமா, மத்தபடி அவரு நீங்க கேட்ட பதில் எல்லாத்துக்குமே அதுதான், இது ஒண்ணுதான். சீமானை விட்டா தமிழ் தேசியம் பேசுறதுக்கு வேற ஆள் இல்லையே அப்படிங்கறதுனால அவர் கூடவே இருந்தோம்.
ஓகே.
இப்ப அவரே வெளியே போ வெளியே போகும்போது நம்ம மான மரியாதை இல்லாம அங்க இருக்க முடியாதுல்லண்ணே.
ஓகே. இப்ப நீங்க வெளியில வந்துட்டீங்களா? இல்ல இப்ப வந்து ஏதாவது அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? உங்களை கட்சியில இருந்து நீக்கிருக்காங்களா? பொறுப்புல இருந்து நீக்கிருக்காங்களா? இல்ல நீங்க ரிசைன் பண்ணிக்கீங்களா? நான் நேற்று நடந்த நிகழ்வுக்கு பிறகு ஏதாவது நடந்திருக்குதா?
நீக்கல,
இல்ல இது வரைக்கும் எதுவும் ஒண்ணும்.
நீக்கல, நீக்கல. யாரும் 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 தொடர்பு கொள்ளவும் இல்லை, நீக்கவும் இல்லை நம்மள. நாங்களும் நான் நம்மளே இந்த விலகிட்டு வந்தோம், அவ்வளவுதானே. இந்த பேட்டி எல்லாம் கொடுக்குறோம்ல, நம்ம வேண்டாம்னு சொல்லிட்டோம், அவ்வளவுதான்.
ஓகே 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 மனதளவுல நீங்க எல்லாரும் விலகிட்டீங்க. நிச்சயமாக எல்லா அரசியல் பொறுப்பு எல்லாவற்றையும் தாண்டி ஒவ்வொரு சாமானியனுக்கும் சுயமரியாதை அப்படிங்கிறது முக்கியம்.
ஆமா, ஆமா.
ஆஹ் ஒரு நாம் நேசித்து பயணித்த ஒரு பாதையில இருப்பவர்கள் நமக்கான அங்கீகாரத்தை தராத பொழுது அது ஒரு பெருத்த வலியை தந்திருக்கும். அந்த வலியோடு நீங்கள் பேசினீர்கள். நானும் அதனாலதான் வேற எதுவும் வந்து அதாவது ஏன்னா நான் சீமானை கடுமையாக விமர்சித்து வரக்கூடியவன், அது வேறு. ஆனா இந்த தருணத்தில் வந்து நான் உங்களிடம் வேறு இந்த மாதிரியான கேள்விகளும் வைத்து ஆஹ் இதை வந்து இந்த சூழலை அந்த மாதிரி பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு எண்ணம் எனக்கு துளியும் இல்லை. அதனால நான் நடந்ததை மட்டும் கேட்டு பதிவு பண்ணிக்கிட்டேன். ஸோ அப்படி அதையும் நான் தெளிவுபடுத்துறேன். ஏன் அப்படி சொல்றேன்னா என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தெளிவுபடுத்த வேண்டியது மட்டும் தான் என்னுடைய நோக்கமாக இருந்துச்சு. ஸோ உங்க தரப்பு கருத்தை நீங்க பதிவு பண்ணியிருக்கிறீங்க. நன்றி பார்வின். தொடர்ந்து உங்களுடைய சமூக பயணம், பொது வாழ்வு தொடரட்டும், சமூக பாதை தொடரட்டும்.
சரி.
ஆஹ் ஏதோ ஒரு இடத்துல நீங்க அந்த சமூகத்துக்கு உங்களுடைய பங்களிப்பை தொடர்ந்து தாருங்கள். நன்றி.
ம்.
நன்றி, நன்றி.
நிறைவு செய்யலாம். பார்வின் மாதிரி நிறைய இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த தமிழ் தேசிய பாதையை விரும்பி பயணித்து தொடர்ந்து தங்களுடைய இளமையை தங்களுடைய உழைப்பை செலுத்தியவர்கள் இன்றைக்கு பலரும் ஏமாற்றத்தில் இருக்கிறார்கள். காரணம் சீமானாவுடைய தவறான அணுகுமுறை, தவறான முடிவுகள். அந்த இளைஞர்கள் பார்வின் போன்றவர்களை பார்த்தாவது திருந்தட்டும், இல்லை என்றால் நீங்களும் இழப்புகளை சந்தித்து திருந்த வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும் என்பதை எச்சரிக்கையோடு சொல்லி Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.